நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
அனைவரும் கேட்ட ஒரு சூப்பரான வண்டியை ரிவ்யூ எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். வண்டி அப்படியே பாருங்கள், ஒரு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்பிவி கேட்டகரிங்க, கெத்தாக இருக்குது. ஃபோர் வீல் Drive முக்கியமாக ஸ்கார்பியோவில் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் ஃபோர் வீல் டிரைவோட ஒரு வண்டி வந்து போடுறோம். இண்டிகோ ஏன் எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிக்கி ஸ்பேஸ் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு ட்ராவல்ஸ்க்கு யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான வண்டி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்டில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்ட அனைவரும் கேட்ட ஒரு சூப்பரான வண்டியை ரிவ்யூ எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். இதை எஸ்பெஷலி தனியாக தான் வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். இது வந்து ஆல்ரெடி நம்ம போன ரிவ்யூ போடும்போது இந்த வண்டியை உள்ளே என்ட்ரி ஆச்சு. ஆனால் நம்ம இதை எஸ்பெஷலி இதை தனியாக தான் வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. முக்கியமாக இந்த வண்டி மஹிந்திரா ஸ்கார்பியோவில் எஸ் டென் இருக்கிறதுலே டாப் மாடல் எஸ் டென்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ஃபோர் வீல் டிரைவோட இந்த வண்டி வந்து வருது. இந்த வண்டியை தான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி நினச்சோம். தேர்தல் வேறு வரப்போகுது, ஒரு கெத்தான வண்டி வேணும். அப்படியே கொடி போஸ்ட்லாம் போட்டு சும்மா கொடியை சும்மா பறக்க விட்டோம் அப்படின்னா நம்ம தான் தேர்தலில் வின் பண்ணுறோம். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டியை பற்றி ஒவ்வொரு டீட்டெயிலாக தெரிஞ்சிடும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வண்டி வேணும்னா இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக குயிக்காக சோல்ட் அவுட் ஆயிரும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் பொறுத்தளவுக்கு ஸ்கார்பியோவுக்கு ரொம்ப ஃபேமஸ். எந்த SCORPIO இப்போ போட்ட SCORPIO எந்த SCORPIO எங்கிட்ட இல்லை, குயிக்காக வந்து சோல்ட் அவுட் ஆயிரும். உடனுக்குடன் சோல்ட் அவுட் ஆயிரும். ஃபைனான்ஸும் அந்தளவுக்கு up to Tamil Nadu, all over Tamil Nadu எல்லா பக்கமும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஹிந்திராவில் SCORPIO எஸ் டென் வண்டியோட அந்த ஃப்ரண்ட் சைடு லுக்கை பாருங்கள் எப்படி நிற்கி அப்படின்னு சொல்லி செம்ம கம்பீரமாக நிற்கி. முக்கியமாக நம்பர் பாருங்களேன், ஃபேன்சி நம்பரோட இருக்குது. அப்படியே டாப் ஆங்கிள் காமிக்கிறேன் பாருங்கள். எஸ் டென் இருக்கிறதுல டாப் மாடல். ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் வந்துடும், அலாய்வில் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர்பேக் வந்துடும், வாய்ஸ் மெயில் ஆப்ஷன் வந்துடுது. இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். வண்டி அப்படியே பாருங்கள் ஒரு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்பிவி கேட்டகரிங்க, கெத்தாக இருக்குது. முக்கியமாக இன்ஜின் பற்றி சொல்லணும் அப்படின்னா எம்காக் இன்ஜின். வண்டியினுடைய மாடல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குது. முக்கியமாக ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி அப்படியே அவுட்லுக்கு, பாடி அவுட்லுக்கை பாருங்கள், சும்மா பல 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 பலன்னு இருக்குது. இந்த பேக் சைட் டிசைன் வேறு லெவலில் இருக்குது. அதே மாதிரி இந்த பேக் டெய்லைட் இந்த டிசைன் நிறைய பேருக்கு தெரியும், அவ்வளோ யூனிக்காக இருக்கும் அந்த ஸ்கார்பியோவில். லுக்கை பாருங்கள். இந்த சென்ட்ரு அந்த டிசைன் மட்டும் பார்த்தீங்கன்னா பிளாக் வந்திருக்குது, செம்மையாக இருக்கும். அதுவும் முக்கியமாக அந்த எஸ் டென் அப்படின்னு சொல்லி பேட்சிங் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். பார்க்கிங் சென்சார்ஸ், ரிவர்ஸ் கேமரா, அதே இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு நோட் பண்ண மறந்துட்டேங்க. Micro hybrid and four wheel drive. முக்கியமாக ஸ்கார்பியோவில் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் ஃபோர் வீல் டிரைவோட ஒரு வண்டி வந்து போடுறோம். பேக் சைடு அப்பியரன்ஸை பை லைவாக பாருங்கள். ரீ டிஃபாகர், பேக் வைப்பர் வந்துடுது, பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது, ரிவர்ஸ் கேமரா வந்துடுது, பேக் பம்பர் கொடுத்துருக்குறாங்க. நம்பர் ஒரு அட்ராக்ஷனான நம்பர். சைட் லுக்கை பாருங்கள். வண்டி கண்டிப்பாக எடுக்கிறவங்க உண்மைக்கே அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். அவ்வளோ குயிக்காக கண்டிப்பாக குயிக்காக சோல்ட் அவுட் ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு இம்மிடியேட்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். யார் ஃபஸ்ட்டு கால் பண்ணி புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் வண்டிங்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஸ்கார்பியோட மார்க்கெட் எங்கேயோ இருக்குது. இவங்க ரேட் ரீசனபிளாக தான் சொல்லுவாங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா புத்தம் புது டயர். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே இல்லை, அப்படியே உங்களுக்கு காமிக்கிற ஃபஸ்ட்டு டயர் பாயிண்டோட வியூவை பாருங்கள். நாலு டயருமே அப்படி தான் இருக்குது. அப்படியே உள்ள இப்போ நம்ம அப்படியே உள்ள இன்டீரியர் உள்ளே போகலாம். கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரிமோட் கீ வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுவே எவ்வளோ கம்பீரமாக இருக்குது பாருங்கள். அப்படியே டோர் பெட் சைட்லாம் பாருங்கள். நாலு விண்டோஸுமே பவர் விண்டோக்கான ஆப்ஷன் வருது, சென்ட்ரல் லாக் ஆப்ஷன் வருது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட அப்பியரன்ஸை மட்டும் பாருங்களேன், அந்த லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏறி உட்காந்தாலே கம்பீரம் தானால் வரும். க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும், வாய்ஸ் அசிஸ்டன்ட் வந்துடும், ஸ்டீரிங் மோட்டோட ஆப்ஷன் இதில் இல்லாத ஆப்ஷனே இல்லை, எல்லாமே இருக்குது. ஸ்டேரிங்கை பிடிச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரோட்டில் நாம தான் கிங்குன்னு தோணும். ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. உள்ளே அப்படியே டேஷ்போர்டோட வியூ காமிக்கிறேன் பாருங்கள். டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது, ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி இருக்குது. ஏர்பேக் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு டியூல் ஏர்பேக் வருது. டி அண்ட் உங்களுக்கு டிரைவரில் பார்த்தீங்கன்னா ஸ்டீரிங்கில் அண்டு கோ டிரைவர். இந்த SCORPIO எஸ் சீரீஸில் இந்த டேஷ்போர்டோட வியூ வேறு லெவலில் பண்ணியிருப்பாங்க, அல்டிமேட்டாக இருக்கும். அதுலேயே இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். ஃபோர் வீல் டிரைவ்னு சொன்னீடா எங்கடா ஆப்ஷன் சொல்லி நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க. இதோ இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள், four wheel drive option. So அதுவுமே உங்களுக்கு இந்த இடத்துல ஆப்ஷன்ஸ் வந்து வருது. சீட் கவர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா லெதரில் வந்து பண்ணியிருக்கிறாங்க. Leather seat covers, floor mat, cut mat எல்லாமே வண்டியில் வந்து கிடக்கு. தேவைன்னா நீங்கள் எப்படி உங்களுக்கு தேவையோ அப்படி பண்ணிக்கலாம். பேக் சைட் சீட் கவர்ஸோட வியூ பாருங்கள். சென்டர் ஆம்ரெஸ்ட்லாம் கொடுத்து அப்படியே ஒரு விஐபி கெத்து தாங்க வண்டி. டாப் அப்போசரோட வியூலாம் பார்த்துருப்பீங்க. பேக் சைடு வியூ பாருங்கள். பின்னாடி அந்த சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பேக்லேருந்து அந்த இன்டீரியர் அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது. பேக் சைடு வியூ பாருங்கள். பேக் சைடு உங்களுக்கு ரெண்டு சீட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க.
அந்த குரோம் செட் எல்லாமே லைவாக பாருங்கள். அந்த ட டைலைட்டில் இருக்கக்கூடிய அந்த குரோம் செட் எல்லாமே ஃபினிஷிங் எல்லாமே கொடுத்து அந்த ஹேண்டில் குரோம் ஃபினிஷிங் எல்லாமே வந்து கொடுத்துருக்குறாங்க. உள்ள பேக் சைடு வியூ காமிக்கிறேன் பாருங்கள். அந்த டோர் பேட் சைட்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். பேக்கில் இருந்து இன்டீரியர் வியூ, பேக்கில் இருந்து இன்டீரியர் டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ் வந்து இப்படி தாங்க இருக்குது. இன்ஜினோட ஹெட்ரூம் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இன்ஜினோட நாய்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைவாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த பேனட் சைட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைவாக பாருங்கள். அதே மாதிரி அந்த இன்ஜினோட ஹெட்ரூமை அப்படியே லைவாக உங்களுக்காக ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த இன்ஜினோட நாய்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைவாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸ்டார்ட் பண்ணுங்கள். வண்டி வண்டி வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. இன்ஜின் சொல்லப்போனால் உண்மைக்குமே நல்லா அப்படியே உருமுதுங்க வண்டி. இப்போ இந்த வண்டிக்கான பட்ஜெட்டை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்கக்கூடிய இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்தோடனே அவங்க சொன்ன ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு லட்ச ரூபா சொல்லலாம்ல. நம்ம நம்ம சப்ஸ்கிரைபருக்காக பெஸ்ட் ப்ரைஸ் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தோம். அப்போ ஒரு பத்து லட்ச ரூபா சொல்லுவோம் நாங்கள். இல்லைங்க, எங்கள் சப்ஸ்கிரைபருக்கு ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் கண்டிப்பாக வேணும். எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் பொறுத்தளவுக்கு எப்போவுமே SCORPIO நம்ம தான் கொடுத்துட்ருக்கோம். எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ எங்களுக்காக சேனல் சப்ஸ்கிரைபருக்கு நல்ல ப்ரைஸ் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தோம். அதனால் ஒம்பது லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரரூவா மட்டும் கேட்குறாங்க. எஸ் டென் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எஸ் டெனுக்கு ஒன்பது லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருக்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை கண்டிப்பாக நெகோஷியேட் பண்ணி வந்துக்கலாம். வண்டி கண்டிப்பாக குயிக்காக சோல்ட் அவுட் ஆயிரும். ஏன்னா நிறைய ஆப்ஷன் நீங்கள் எஸ் டென்னில் நிறைய பார்த்துருக்கலாம். ஃபோர் வீல் டிரைவ் வந்து வராது. இது ஃபோர் வீல் டிரைவோட வண்டி வந்து இருக்குது. இருக்கிறதுலே டாப் அண்ட் மாடலும் கூட. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபினான்ஸ் சப்போர்ட்டும் இருக்குது. குயிக்காக கண்டிப்பாக கால் பண்ணி இந்த வண்டியை வந்து பை பண்ணிக்கோங்க. டீ போர்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்ட நண்பர்களுக்கு ஒரு வண்டி நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் இருக்குது. வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் தான் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு கடைசி பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி அப்படியே அவுட்லுக்லாம் பாருங்கள். இது ஒரு சிஆர் ஃபோர் இன்ஜின். ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன் எழுபத்தி நாலு மார்த்தாண்ட ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. அப்படியே அவுட்லுக்லாம் பாருங்கள். டாட்டா இண்டிகோ நிறைய பேர் கேட்ட டீ போர்டு. இதனுடைய பெர்மிட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஏழாம் மாதம் வரைக்கும் கரண்டாக இருக்குது. சைட் லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த இண்டிகோ ஏன் எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிக்கி ஸ்பேஸ் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு ட்ராவல்ஸ்க்கு யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான வண்டி. ஏதாவது ஒரு ஆட்கள் ஏற்றிட்டு போய்ட்டு இந்த மாதிரி ஒரு ட்ராவல் அடிக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா நல்லா கொடுக்கும். இருபது கிலோமீட்டர் அபோவ் மைலேஜ் கொடுக்கும். உள்ள இன்டீரியர்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஃபேர்ல் ஒயிட் கலரில் இருக்குது. A C power steering power windows வந்துடும். இன்டீரியர் வீலாம் பாருங்கள். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே லைவாக பாருங்கள். ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் வந்து ஓடி இருக்குது. சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்த நேரத்தில் இப்போ தான் வந்துச்சு. நம்ம SCORPIO எடுக்கணும்னு வந்தோம், இப்போ தான் வந்திருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் க்ளீனிங்கோ எக்ஸ்டீரியர் க்ளீனிங்கோ பண்ணலை. ஸோ அஸ்யூஷுவல் அப்படி எப்படி இருக்கோ அப்படியே நம்ம வந்து காமிச்சிருக்கோம்.
MPA பொறுத்தளவுக்கு இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் நின்றுச்சுன்னா, இன்னும் நாளைக்கு நின்றுச்சுன்னா இன்னும் பல பலன்னு மாற்றி விட்ருவாங்க. குரோம் செட்டெல்லாம் தேவையானதே பண்ணிடுவாங்க. அந்தளவுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு கடைசி பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷன், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஏழாம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, முடிஞ்சிருக்கு. யாரும் எடுத்தீங்க அப்படின்னா அவங்க பேருக்கு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் லோ பட்ஜெட் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ இப்போ இன்றைக்கி வீடியோவில் பார்த்தா இந்த ரெண்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுவேன். பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறையா ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரீல்ஸ் சந்திப்போம். நன்றி.